Welcome to Kids and Kids.
இன்றைக்கி நம்ம மெய்யெழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம் குட்டீஸ். மெய்யெழுத்துக்கள்னால் என்னன்னு தெரியுமா? தமிழில் முதன்மையான எழுத்துக்களில் வந்து முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அது உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18. மொத்தம் 30 எழுத்துக்களை முதன்மையான எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம மெய்யெழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே உயிரெழுத்துக்கள் பற்றி நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி மெய்யெழுத்துக்கள் பார்க்கலாம், சரிங்களா? இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல். இந்த இல் சொல்லும்போது நாக்கு வந்து இப்படி பல்ல தொடணும். இல், பல் அப்படி சொல்கிறீங்கல்ல, இது வளைவு இல்னு சொல்லலாம், மேல் நோக்கிய லகரம் சொல்லலாம். இந்த வா மாதிரியே இந்த லா இருக்கிறதுனால இதை வகர லகரம்னு சொல்லுவோம், சரிங்களா? இல், இந்த இல் சொல்லும்போது உங்கள் நாக்கு பல்ல தொடணும். அடுத்தது இவ், அடுத்தது இல். இல்னு சொல்லும்போது இது வந்து மா மாதிரியே இருக்கனால இது மகர லகரம்னு சொல்லலாம். இதை சிறப்பு லகரம்னு சொல்லுவோம், சரிங்களா? இல், இதை சிறப்பு லகரம்னு சொல்லும்போது நாக்கு நல்லா உள்ள வளைஞ்சு போகணும். தமிழ்னு எழுதும்போது இந்த இல் தான் போடுவோம். ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? தமிழ்னு எழுதுறதுக்கு இந்த இல் தான் போடணும். இது சிறப்பு லகரம். இது வந்து நல்ல நாக்கு உள்ள மடிஞ்சு தொடணும் கொஞ்சம் எல் சொல்லும்போது. எல் அப்படி சொல்லணும் அதை நீங்கள். அடுத்தது எல், இது பொது லகரம்னு சொல்லுவோம். இது கோடு லகரம்னு சொல்லுவோம். இந்த நா மாதிரியே இந்த லா இருக்கிறதுனால இதை நகர லகரம்னு சொல்லுவோம். அடுத்தது இர், இர்ருன்னு சொல்லலாம். இதை சில இடத்துல இற்றுன்னு படிக்க வேண்டியது இருக்கும், சரியா குட்டீஸ்? இர்ரு இல்லைன்னா இற்று இதோட சவுண்டு. அடுத்தது இன், இது ரெண்டு சுழினா. இதை வந்து இந்த ராவுக்கு அடுத்தது வரதுனால ரகர நகரம்னு சொல்லுவோம். என்னது? ரகர நகரம். இந்த நா வந்து டாக்கு அடுத்தது வரதுனால இதை டகர நகரம்னு சொல்லுவோம். இப்போ நம்ம எழுதும்போது இந்த இன்னு வருதுன்னா பக்கத்தில் இந்த டா தான் வரணும். இந்த டா வந்தால் இந்த இன்னு வரணும். இந்த ராக்கு பக்கத்துலனா இந்த இன்னு தான் வரணும். இந்த ராக்கு பக்கத்தில் நீங்கள் இந்த இன்னை போடக்கூடாது. அதே மாதிரி டாக்கு பக்கத்தில் இந்த இன்னை போடக்கூடாது, சரிங்களா? இப்போ இன்னொரு டைம் பார்க்கலாம். இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈ, இர், இல், இவ், இல், இல், இர், இன். இந்த இல் சொல்லும்போது நாக்கு வந்து பல்லுக்கும் கொஞ்சம் உள்ள தள்ளி தொடணும், மிடில் தொடும், நடு அன்னத்தில் தொடும் இந்த இல் சொல்லும்போது, சரிங்களா? அடுத்தது இன்னைக்கு உயிர் இந்த மெய்யெழுத்துக்களை எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம், சரிங்களா குட்டீஸ்? நம்ம மெய்யெழுத்துக்கள் எப்படி எழுதுறதுன்னு பார்க்க போகிறோம் குட்டீஸ், சரிங்களா? மெய்யெழுத்துக்கள் எப்படி எழுதணும்னா ஃபஸ்ட்டு பாதி வரைக்கும் போட்டு போட்டு இப்படி வந்து இப்படி போட்டு மேலே புள்ளி வச்சா இக்கு.
அடுத்தது ஃபுல்லாக போட்டு ஸ்லீப்பிங் ஸ்டாண்டிங் வந்துட்டு அதுலேயே இப்படி பாதி வரைக்கும் போய் இப்படி வந்து டூ மாதிரி போட்டு மேலே தூக்கி விட்டு புள்ளி வச்சா இங்கு. ஒன்று பாதியோடு நிறுத்திட்டு கோடு போட்டு இப்படியே சுற்றிட்டு வந்து இப்படி போட்டு விட்டு நீட்டினா புள்ளி வச்சா இச்சு. இஞ்சி போடுறதுக்கு ஏ மாதிரியே நீங்கள் போட்டுட்டு அதில் இப்படி பாதியிலேருந்து இப்படி சுற்றிட்டு வந்து விட்டுட்டு புள்ளி வச்சா இஞ்சு. இட்டு எழுதும்போது ஒரு நேர கோடு ஒரு குறுக்கு கோடு புள்ளி வச்சிங்கன்னா இட்டு. மூணு சுழின்னு போடும்போது இப்படியே மூணு சுழி போடணும். போட்டுட்டு கீழே கோடு எடுத்துட்டு புள்ளி வச்சிங்கன்னா இன்னு. அடுத்தது இத்து எழுதும்போது க மாதிரியே பாதியோடு நிறுத்திட்டு கோடு போட்டு இப்படி வந்து சுற்றிட்டு இப்படி கீழே வந்து லைட்டாக வளைச்சி விட்டு புள்ளி வச்சிங்கன்னா இத்து. நேராக ஃபுல்லாக போட்டு இப்படி கோடு போட்டு ஃபுல்லாக இழுத்துட்டு இதுலேயும் பாதியிலேருந்து இப்படி வந்து புள்ளி வச்சிங்கன்னா இந்து. நேராக போட்டு இப்படி இழுத்து மேலே தூக்கி விட்டு வச்சிங்கன்னா இப்பு. இப்பு மாதிரியே போட்டு அப்படியே இப்படி மேலேருந்து இப்படி வளைச்சி விட்டு புள்ளி வச்சிங்கன்னா இம்மு. இப்படி ஒரு யூ மாதிரி போயிட்டு அதுலேயே கீழே வந்து இப்படி பா மாதிரி போட்டிங்கன்னா ஈ. ஒரு நேராக போட்டு இப்படி இழுத்து திரும்ப கீழே கொண்டு வந்து ஸ்லாண்டிங்காக இழுத்து விட்டு புள்ளி வச்சிங்கன்னா இர். ஒரு வளைவாக ரவுண்டு போட்டுட்டு அப்படியே இப்படி வளைவாக கொண்டு வந்து விட்டிங்கன்னா இல். இவ்வுக்கும் அதே மாதிரி தான் வரும். கீழே வந்துட்டு இப்படி கோட்டை இழுத்து மேலே தூக்கி விட்டிங்கன்னா இவ்வு. மா மாதிரியே போட்டு இப்படி கொண்டு வந்து இப்படி ஒரு சுழிச்சு வளைச்சி விட்டுட்டு மேலே புள்ளி வச்சிங்கன்னா இல்லு. சிறப்பு லகரம். பொது லகரம் ஊக்கு மேலே ஊக்கு மேலெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் இல்லைங்களா? இந்த மாதிரி போட்டுட்டு புள்ளி வச்சிங்கன்னா இல். எம் போடுவீங்க இல்லையா, அதே மாதிரி போட்டு அப்படியே கீழே கொண்டு வந்து வளைச்சி விட்டுட்டு ஒரு புள்ளி வச்சிங்கன்னா இரு. இதை இற்றுன்னு சொல்லுவோம். அடுத்தது இன்னு. ரெண்டு சுழி மட்டும் போட்டுட்டு கோடு போட்டு புள்ளி வச்சிங்கன்னா இன்னு. எழுத்துக்கள் வந்து மூணு வகை இருக்குது. மூணு வகை என்னென்னு பார்க்கலாமா? வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் என்னென்ன எழுத்துக்கள்னா இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர். இது வந்து வல்லினரான்னு சொல்லணும், சரிங்களா? இர் இந்த வல்லின எழுத்துக்கள் வந்து மார்புலேருந்து பிறக்கக்கூடியவை. நீங்கள் அதனால் இது வன்மையான ஓசையுடையவை வல்லினம்னு சொல்கிறோம். இந்த எழுத்துக்கள் வந்து மார்பிலிருந்து பிறக்கக்கூடியவை. சரிங்களா? அடுத்தது மெல்லினம். மெல்லினம்னா மென்மையான ஓசையுடையவை. இவை வந்து மூக்கிலிருந்து பிறக்கக்கூடியவை. இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. அடுத்தது இடையினம். இடையின எழுத்துக்களும் 6 இருக்குது. இ, இர், இல், இவ், இல், இல். இந்த 6ம் இடையின எழுத்துக்கள். இவை வந்து கழுத்திலிருந்து பிறக்கக்கூடியவை. இடையின எழுத்துக்கள் கழுத்திலிருந்து பிறக்கக்கூடியவை. வல்லினம், மெல்லினம், இடையினம் ஒவ்வொன்றும் 6 6 எழுத்துக்கள் இருக்குது. வல்லினம் மார்பிலிருந்து பிறக்கக்கூடியது, மெல்லினம் மூக்கிலிருந்து பிறக்கக்கூடியது, இடையினம் கழுத்திலிருந்து பிறக்கக்கூடியது. சரிங்களா? இப்போ வல்லின எழுத்துக்கள் வந்து இக்கு, இச்சு, இட்டுன்னு நம்ம மனப்பாடம் பண்ண முடியாது. நம்ம மனப்பாடம் பண்ணும்போது இந்த மெய் எழுத்துக்களை புள்ளியை நீக்கிட்டு உயிர்மெய் எழுத்துக்கள் படிப்போம் இல்லையா? கா, ச, ட, த, ப, ர அப்படி படிக்கணும். சரிங்களா? கசட தபர வல்லினம், ஞனன நமன மெல்லினம், எரள வளல இடையினம். எப்படி படிக்கணும் சொல்லுங்க? கசட தபர வல்லினம், ஞனன நமன மெல்லினம், எரள வளல இடையினம். சரிங்களா? இந்த மாதிரி தான் படிக்கணும் நம்ம படிக்கும்போது. நான் அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்கள் வாய்ப்பாடு உங்களுக்கு ஒவ்வொரு வாய்ப்பாடும் ஃபுல்லாக சொல்லித்தரேன். அதில் நீங்கள் கசடத காங்காச்சாலாம் எப்படி எழுதணும், எப்படி காங்கிற எழுத்து கிடைக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? இக்குங்கிற மெய்யெழுத்தும் காங்கிற ஆங்கிற உயிரெழுத்தும் சேரும்போது காங்கிற உயிர்மெய் எழுத்து கிடைக்குது. எப்படி ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிரெழுத்தும் சேரும்போது நமக்கு உயிர்மெய் எழுத்து கிடைக்குது. சரிங்களா? அதை நம்ம வாய்ப்பாடு மூலிமா நம்ம படிக்கலாம் ஈஸியாக. இப்போ இன்றைக்கி வந்து மெய்யெழுத்துக்களை மட்டும் நல்லா படிச்சுட்டு எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரிங்களா?
இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குட்டீஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க.
பாய் பாய் குட்டீஸ்.